அனைவருக்கும் வணக்கம் இன்னிக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அவங்களுக்கு வந்து இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ்கப்ப நாம கடைசி வரைக்கும் பாருங்க இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும் வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க சரி நேர்களே வாங்க வீடியோக்குள்ள போகலாம் துலாம் ராசி அன்பர்களே பிறகு இருக்கக்கூடிய வருடத்தினுடைய முதல் மாதம் அப்படின்னு சொன்னால் ஜனவரி மாதம் அப்படின்னு சொல்லலாம் ஒவ்வொரு மாதத்தினுடைய கணிப்புகளும் பார்த்தோம் அப்படின்னா கிரக நிலைகளினுடைய அமைப்பு பொறுத்து மாறுபடுங்க கிரகங்களினுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வை சேர்க்கை பேர்ச்சி இவற்றின் அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வந்து பலன்கள் வேறுபட்டு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மாறுபடும் அப்படின்னு சொல்லலாம் அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு பிறகு கிரக நிலையினுடைய அமைப்பின்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து செயலாற்ற வேண்டியது அவசியம் எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் உணர்ச்சி வச உணர்ச்சி வசப்படுவீங்க இருப்பினும் நீங்க அதிக அளவில் உணர் வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம் அதே மாதிரி முன் கோபத்தையும் கொஞ்சம் கட்டுப்படுத்திக் கொள்ளுங்க அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கலவையான நிலைகள் வந்து உருவாகும் நன்மையும் தீமையும் கலந்தவாறு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய பெறுகிறது அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே சிந்தித்து செயலாற்ற வேண்டியது அவசியமாகிறது அவசரமோ அலட்சியமோ அப்படி இல்லைன்னா ஏனோ தானோன்னு செய்ய செய்யக்கூடிய செயல்கள் வந்து உங்களுக்கு பின்விளைவுகளை ஏற்படுத்தலாம் இல்ல பிரச்சனைகளை கொண்டு வரலாம் அப்படி இல்லைன்னா நஷ்டங்களையும் அவை ஏற்படுத்தலாம் அதனால முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சிந்தித்து செயலாற்ற பாருங்க எல்லா விஷயத்திலையுமே வந்து ஓரளவுக்கு திட்டமிட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா காரிய தடை தாமதம் இழுப்பறி இது மாதிரியான பிரச்சனைகள் வந்து தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்லலாம் இருப்பினும் ஒரு சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு மறைமுகமான எதிரிகளின் தொல்லை மறைமுக எது மறைமுக எதிர்ப்புகள் இந்த மாதிரியான விஷயங்களில் இருந்து தொல்லைகள் ஏற்படத்தான் செய்யும் அதனால் அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் குடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் இருப்பது அவசியமாகிறது அப்படின் தாங்க சொல்லலாம் அதே மாதிரி இந்த காலம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்கினாலும் கூட சில விஷயங்கள்ல கொஞ்சம் வந்து உஷாராக நீங்க செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்று அதனால எல்லா விஷயத்திலையுமே திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படிங்கிறது துலாம் ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் எப்பொழுதுமே மறந்துவிடக்கூடாது ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம் அதே போல பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உறவின் நிலை ஓரளவிற்கு சீராக இருக்குங்க அதே மாதிரி தம்பதியினர் இருக்கு மத மற்றும் ஆன்மீக நிலவு நிகழ்வுகளில் நாட்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு இந்த விஷயங்கள்ல இருவரும் ஒரே மாதிரியான ஆர்வத்தை காட்டுவீங்க இந்த காலத்துல மூன்றாவது அப்படி இல்லைன்னா நான்காவது மூன்றாவது மனிதர்கள் இளவெளி நபர்களுடைய சிறந்த இணக்கத்தன்மை வந்து உணரப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இருப்பினும் அவர்களிடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க இருப்பது அவசியமாகிறது தம்பதிகளிடையே தாம்பத்திய சுகம் அதிகரிக்கலாம் குடும்ப வாழ்க்கையில் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மனைவியுடன் வாகனம் ஓட்டும் போது சற்று கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று தங்களுடைய மனைவி அப்படி இல்லைன்னா அன்புக்குரியவர்களுடன் நீண்ட தூர சுற்றுலாவும் செல்வீங்க ஆரம்ப காலகட்டத்தில் நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் மறைமுக ஆதாரங்கள் மூலமாக இந்த காலத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு அதிர்ஷ்டத்தின் காரணமாக நிதி வரவுகளுடன் கலவையான பலன்களை நீங்கள் காண்பதற்கு வாய்ப்பு இருக்கு இருந்தாலும் நீங்கள் எதிர்பாராத செலவுகளையும் கொண்டிருப்பீங்க இது வந்து பணத்தை சேமிக்கிறதுல கொஞ்சம் சிரமத்தை உருவாக்கத்தான் செய்யும் அதே மாதிரி வாகன செலவுகளும் மற்றொரு புறம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க திடீர் வருமானத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கு பங்கு சந்தையில முதலீடு அப்படி இல்லைன்னா வர்த்தக நடவடிக்கைகள் மூலமா லாபம் ஆதாயங்களை பெறுவதற்கு இது ஒரு மிதமான காலமாகவே உங்களுக்கு அமைய பெறும் அப்படின்னு சொல்லலாம் முதலீடுகள் தொடர்பான விஷயங்கள்ல நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கு அது மட்டும் இல்லாம ரியல் எஸ்டேட் மதிப்பீட்டின் காரணமா ஆய ஆதாயங்கள் பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்குது கடன்களை பார்த்தீங்க அப்படின்னா படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும் வழக்கு சார்ந்த செலவுகளும் உங்களுக்கு ஓரளவுக்கு தொடரவும் வாய்ப்பு இருக்குது அதே சமயம் எதிர்பாராத பண வரவுகள் அதிகரிக்கலாம் குழந்தைகள் உடல்நலம் மற்றும் தந்தையின் காரணமாக செலவுகள் வந்து மற்றொரு புறம் அதிகரிக்கவும் செய்யலாம் அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வாகனங்கள் வீடு மற்றும் ரியல் எஸ்டேட் விஷயங்களுக்காகவும் தொலைதூர பயணம் மற்றும் ஆன்மீக நோக்கங்களுக்காகவும் செலவழிக்கவும் நேரிடுங்க அதே போல உத்தியோகம் அப்படின்னு வரும் பொழுது இந்த காலகட்டத்துல தங்களுடைய பதவி அப்படி இல்லைனா இடங்களை மாற்றுவதில் ஆர்வம் காட்டுவீங்க சிலருக்கு பதவி உயர்வு பெறும் சிலருக்கு கடினமாக உழைத்தும் உங்களுக்கு வழங்கப்பட்ட காரியங்களை நீங்கள் செய்து முடிச்சிட ஆரம்பிச்சிடுவீங்க இருந்தாலும் கடந்த காலத்தின் கடின உழைப்பு அங்கீகாரத்தை உங்களுக்கு பெற்றுத்தர அதிக அளவில் வாய்ப்பு இருக்குங்க சக பெண்களால் வேலை செய்யக்கூடிய இடத்துல சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம் அதனால் கூடுதலான பொறுப்புகள் வந்து உங்களுக்கு தேவை கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க அதே சமயம் தொழில் வியாபாரத்தில் உத்தியோகத்தில் பணியிடத்தில் பார்த்தோம் அப்படின்னா கூடுதலான பொறுப்புக்கள் அப்படின்னா தொழில் அங்கீகாரத்தை பெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறதுங்க நல்ல தலைமைத்துவ திறன்கள் மூலமாக நிறுவனத்திற்கு திட்டங்களை வகுத்தளித்து அதன் இலக்குகளை நிறைவேற்ற நீங்கள் உதவி செய்வீங்க நீங்கள் புத்திசாலித்தனமாக செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க ஆவணங்களை தவறாக கையாளுது கையாள்வது அப்படி இல்லைன்னா முறையற்ற தகவல் தொடர்பு ஆகியவை காரணமாக தொடர்ந்து பிரச்சனைகள் எழ வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க ஒரு சிலருக்கு பணி நிமித்தமாக இடம் மாற வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம் வேலை தேடுபவர்களுக்கு இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு வழிகாட்டி அப்படின்னா குருவின் உதவியை பெறுவது தொழிலில் சிறந்து விளங்க உதவுங்க அதே மாதிரி மற்ற பணியாளர்கள் அப்படி இல்லைனா வாடிக்கையாளர்களின் மிதமான ஆதரவுடன் நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும் பெண் ஊழியர்கள் மற்றும் கூட்டாளர்களிடமிருந்து கலவையான முடிவுகள் மற்றும் நன்மைகளும் ஏற்படலாம் இந்த காலகட்டத்தில் பண வரவு ஓரளவு நன்றாக இருக்கும் போட்டியாளர்கள் மீதான வெற்றியும் இருக்கும் அதே சமயம் சிறப்பான பலன்கள் நீங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம் அதே மாதிரி கூட்டான மூலமா பல ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்பும் ஒரு சிலருக்கு அமையப்பெறுகிறது உங்கள்ல சிலர் தொழில நல்ல தலைமைத்துவத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் அதிக அளவுல இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம் தகவல் தொடர்பு அம்சங்கள்ல கவனமாக இருக்க பாருங்க இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் கூட்டாளிகள் சாதகமாக இல்லாமலும் சில நேரங்களில் போகலாம் அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஆவணங்கள் தொடர்பான சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் தொடர்ந்து உங்களுக்கு தொந்தரவு செய்யவும் வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமா எச்சரிக்கையாக இருக்க பாருங்க உங்களால் மேற்கொள்ளப்படக்கூடிய வியாபாரம் இந்த காலத்தில் அனுகூலமான காலகட்டத்தை கொடுக்குங்க விரும்பிய வருவாய் அப்படின்னா லாபத்தை அடைய ஒரு புதிய யுத்திகளை நீங்கள் கையாள்வீங்க நிதி வசதி அப்படின்னுனா புதிய யுத்திகளை செயல்படுத்துறதுல நிபுணத்துவம் பெற்றவராகவே நீங்க இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் கடன் சுமை பெரிய அளவில் குறைய ஆரம்பிச்சிடும் புதிய வாடிக்கையாளர்களையும் பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது வருமானமும் கணிசமாக உயருங்க புதிய யோசனைகள் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை உங்களுக்கு அளிக்கலாம் அதே மாதிரி வழிகாட்டிகள் அப்படி இல்லைனா நிபுணர்களினுடைய வழிகாட்டுதல் ஆலோசனைகள் நல்ல பலனை தரக்கூடிய வகையில் இருக்கிறது வணிகத்தின் ஒட்டுமொத்த வருவாய் அப்படி இல்லைன்னா வருமானம் நியாயமான அளவில் இருக்கும் சுற்றுலா தளவாடங்கள் போன்ற துறைகளில் செயல்படக்கூடிய தொழில்கள் நல்ல வருமானத்தை தருங்க அதே மாதிரி ரியல் எஸ்டேட் தொழில்கள் நல்ல லாபத்தையும் முதலீடுகளின் மதிப்பையும் தரும் வியாபாரத்தில் போட்டியாளர்கள் அப்படின்னா எதிரிகளால் பிரச்சனைகள் எழலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க கடந்த காலத்துல நீங்க பொறுமையாக மேற்கொண்ட முயற்சிகள் வியாபாரத்தில் நல்ல பலனை தரக்கூடிய வகையில் அமையும் அதே போல் ஆரோக்கியம் சீராக இருக்கும் நீங்கள் பழைய உடல்நல நல பிரச்சனைகளில் இருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பும் இருக்குது உடல் நலத்தில் முந்தைய பின்னடைவுகளில் இருந்து மீண்டு வருவீங்க அதே மாதிரி ஹார்மோன்கள் அப்படிங்கிறனா தோல் தொடர்பான சில சிறிய பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம் சிலருக்கு சிறு காயங்கள் விபத்துக்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால இருங்க தூக்கம் தொடர்ந்து பாதிக்கப்படவும் வாய்ப்புகள் இருக்கு தந்தையின் நிலையில் சிறு பின்னடைவுக்கு பிறகு முன்னேற்றம் உருவாகலாம்